Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் திராவிட இயக்க ஆய்வாளர் பேச்சாளர் உங்கள் vallam baseer அவர்கள். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
nirmalasitaraman ஒரு தமிழ் தொழிலதிபரை, ஒரு கொங்கு மண்டலத்தைச் சேர்ந்த தமிழ்நாட்டினுடைய மிகப்பெரிய ஒரு பொருளாதார ஒரு ஹப் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு மான்செஸ்டர் நம்ம கொங்கு மண்டலத்தினுடைய தொழிலதிபரை வந்து மிரட்டிட்டு போயிருக்காரு. ஜிஎஸ்டி குறித்து ஒரு கேள்வி எழுப்பியதற்கு, விமர்சனம் செய்ததற்கல்ல, ஒரு கேள்வி எழுப்பியதற்கு தனியாக கூட்டு அவர் அவமானப்படுத்தியிருக்காங்க. இது தமிழர்களை அவமானப்படுத்தியது, கொங்கு மண்ணை அவமானப்படுத்தியிருக்கிறாங்க, தமிழ் முதலாளிகளை அவமானப்படுத்தியிருக்கிறாங்கன்னு பல்வேறு கோணங்களில் கண்டனங்கள் வந்து கொண்டிருக்கிற வேளையில் premalatha வாண்டடா வந்து நிர்மலா செஞ்சதில் என்ன தப்பு, இதை ஏன் இவ்வளவு பெருசாக்குறீங்க, ஊதி ஊதி பெருசாக்குறீங்க, திமுக தான் மிரட்டும் அப்படிங்கிற மாதிரி இதை ஏதோ இப்போ நடந்த விஷயத்தை விட்டுட்டு அவங்க என்னென்னமோலாம் பேசி இதை திசை திருப்பி நிர்மலா சீதாராமனுக்கு ஆதரவுங்கிறத மறைமுகமாக இல்லை பட்டவர்த்தனமாகவே தெரிவிச்சிருக்கிறாங்க. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
நிர்மலா சீதாராமனுக்கு premalatha ஆதரவு தெரிவித்திருப்பது என்பது வியப்பான செய்தி அல்ல. ஒருவேளை premalatha போன்றவர்கள் அதிகாரத்துக்கு வந்தாலும் இதே துணியை பின்பற்றக்கூடியவர்கள் தான். பத்திரிகையாளர்களையே எந்த அதிகாரமும் கையில் இல்லாமல் அவர் மிரட்டிய காட்சிகள் எல்லாம் நாம மறந்து விட முடியாது. தேமுதிகனுடைய தலைமை அலுவலகத்துல பத்திரிகையாளர்கள் சந்திப்பு நடக்குது. நீதான் அந்த டிவிக்காரன் எழுந்துரு என்று சொன்ன காட்சிகள் யாருமே மறந்திருக்க முடியாது. பத்திரிகையாளர்களை இவ்வளவு மோசமாக ஒடுக்குமுறைகளை கையாள்பவர் என்று பெயர் பெற்ற ஜெயலலிதா அம்மையார் கூட இப்படி நடத்தியதில்லை. ஆனால் அவ்வளவு மோசமான உடல் மொழியும் அவ்வளவு மோசமான வார்த்தைகளையும் கொண்டு பத்திரிகையாளர்களை நடத்தியவர் தான். எந்த அதிகாரமும் இல்லாமல் பத்திரிகையாளரே அப்படி நடத்தியவர் என்று சொன்னால் நாளை அதிகாரம் கையில் கிடைத்து அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் என்று சொன்னால் மற்றவர்களை எப்படி நடத்துவார்கள் என்பதை நாமே யூகித்துக் கொள்ள வேண்டும். அந்த நிலையிலிருந்து அவர் ஆதரவை தெரிவித்திருக்கிறார். பேசியதில் என்ன தவறு இருக்கிறது என்பதுதான் இப்போ இருக்கக்கூடிய கேள்வி. குறிப்பா சீனிவாசன் பேசியதை எதிர்க்க வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். ஆனா இன்னைக்கு நிலைமை என்ன? பொலிட்டிக்கலா அவர் பேசியது தவறுதான். ஜிஎஸ்டியை குறைக்கணும்னு அவர் பேசல. ஏன் இப்படி வரி விதித்து எங்களை போன்ற ஹோட்டல் உரிமையாளர்களுடைய வாழ்வாதாரத்தை நீங்கள் கேள்விக்குறியாக்குகிறீர்கள் என்று அவர் கேள்வி எழுப்பவில்லை. காத்திரமான குறையில் அவர் பேசியிருப்பதற்கான எல்லா உரிமையும் அவருக்கு இருக்கிறது. ஏன்னா அவர் வெறுமனே ஒரு அன்னபூர்ணா ஹோட்டலினுடைய உரிமையாளர் மட்டும் இல்ல சார், அவர் ஹோட்டல் உரிமையாளர்கள் சங்கத்துக்கு தலைவராக இருப்பவர், உணவகங்களை நடத்துகிற எல்லோருடைய பிரதிநிதி. அப்போ அவர் எவ்வளவு காத்திரமான குரலில் பேசியிருந்தாலும் அது ஏற்புடையதுதான். ஏன்னா வலியை வேதனையை அனுபவிக்கக்கூடியவர்கள் அதை வெளிப்படுத்துவார்கள். ஆனால் அப்படி கூட வெளிப்படுத்தாமல் மிகுந்த மென்மையோடு, சொல்ல போனா பாஜக காரர்களே பாஜக காரர்களை வைத்து ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்தால் எப்படி மயிலிறகால் வருடி கொடுப்பார்களோ அப்படி மயிலிறகால் வருடி கொடுக்கிற கேள்வியை தான் சீனிவாசன் கேட்டாரு. நீங்க 30% வேணும்னாலும் ஜிஎஸ்டி போட்டுக்கோங்க, அதை பத்தி எங்களுக்கு கவலை இல்லை, ஆனா ஒரே மாதிரி ஜிஎஸ்டி போடுங்க, எங்களுக்கு நடைமுறை சிக்கல்கள் இருக்கு. இதை விட மென்மையா ஒருத்தர் கேள்வி கேட்க முடியுமா சார்?
இதை விட ஆதரவான குரலில் ஒருவர் பேச முடியுமா? ஆனா அதையே ஏற்றுக்கொள்ள முடியாத நிலையிலிருந்து அவரை மிரட்டி அழைத்து வந்து மன்னிப்பு கேட்டது மட்டுமல்ல, அதை காணொலியாக எடுத்து, எவ்வளவு பெரிய தொழிலதிபர் சார், அவரிடத்துல ஒரு 5000 பேர் வேலை செய்வாங்க சார். அந்த 5000 பேரினுடைய வாழ்வில் ஒளியேற்றிய ஒருவராக பார்க்கப்படுகிற ஒரு மனிதரை அவர் கூனி குறுகி மன்னிப்பு கேட்கிற காட்சி தொலைக்காட்சிகள்ல வருது. அவர் வீட்டுல இருக்கிறவங்க என்ன நினைச்சிருப்பாங்க? எவ்வளவு பெரிய மனவேதனைகளுக்கு உள்ளாகி இருப்பார்? அவருக்கு கீழ் பணியாற்றக்கூடிய, அவருடைய நிறுவனத்தில் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுடைய எண்ணம் எப்படியா இருக்கும்? நம்ம முதலாளி பாருங்க, இப்படி எல்லாம் போய் இந்த நிறுவனத்தை நடத்துறதுக்காக காலில் விழுவாத குறையா கெஞ்ச வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டாரே என்கிற அந்த ஒரு வேதனையை அவர்கள் அடைந்திருப்பாங்கல்ல. அதை தவறில்லை என்று சொல்வதற்கு உண்மையிலேயே மனிதாபிமானம் என்ற ஒன்று இல்லாமல் தான் இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஒருவரால் அப்படி பேச முடியும். premalatha விஜயகாந்துக்கு அது இல்லை. நான் விஜயகாந்த்னு சொல்றதுக்கு கூட ரொம்ப சங்கடப்படுறேன், அவருடைய கணவர் என்கிற காரணத்தால் கூட. ஏன்னா விஜயகாந்த் மனிதாபிமானத்துக்கு பெயர் போன மனிதர். எனவே நான் பிரேமலதான்னே சொல்லிடுறேன். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சரை பார்த்து அவருக்கு கை நடுங்குது, அதனாலதான் பாக்கெட்டுக்குள்ள கை விட்டுக்கிறாருன்னு அந்த அம்மா பேசுனதை நாம ஜீவா டுடேலேயே பேசணும்.
ஆமாம்
இப்படியெல்லாம் ஒரு விமர்சனத்தை வைப்பதற்கு, அதுவும் விஜயகாந்த் என்ன நிலையில் இருந்தார் என்பதை தெரிந்து கொண்டதற்கு பிறகும், இந்த நாட்டு மக்கள் பார்த்ததற்கு பிறகும் அப்படிப்பட்ட விமர்சனங்களை அவரால் வைக்க முடிகிறது என்று சொன்னால், மனிதாபிமானம் என்பது கிஞ்சித்தும் இல்லாமல் பேசுகிற ஒருவராகத்தான் எப்போதும் அந்த அம்மையார் வெளிப்பட்டிருக்கிறார். இந்த விஷயத்திலும் வெளிப்பட்டிருக்கிறார். இன்னொரு செய்தி, இதுல ரொம்ப முக்கியமான செய்தி, அதிமுக கூட்டணியில் தான் இந்த தேர்தலில் போட்டியிட்டாங்க தேமுதிக.
ஆமா.
இப்ப திடீரென அதிமுகவே வெளிப்படையான ஆதரவையோ எதிர்ப்பையோ பதிவு செய்யல. அண்ணன் ஜெயக்குமார் மட்டும் எங்கோ ரெண்டு பத்திரிகையாளர் சந்திப்புல எதிர்ப்பை பதிவு செய்தது மாதிரி ரெண்டு செய்திகளை பேசிட்டு போயிட்டாரு. இன்னும் ஒரு கண்டன அறிக்கையோ ஒரு பலமான எதிர்ப்போ வரவே இல்லை. இதற்கிடையில கொங்கு மக்களினுடைய காவலர் என்று பேசப்படுகிறவர் எடப்பாடி பழனிசாமி. அந்த கொங்கு மண்டல அடையாளங்களில் ஒருவராக இருக்கிற அன்னபூர்ணா சீனிவாசனை இப்படி மிரட்டி இருக்கிறார்கள். எவ்வளவு வேகமாக எதிர்த்திருக்க வேண்டும் அவர், எவ்வளவு வேகமாக தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்து ஒன்றிய அரசை ஒரு நிர்பந்தத்துக்கு உள்ளாக்கி இருக்க வேண்டும். ஆனா அதெல்லாம் கூட அவர் செய்யல. இந்த நேரத்தில் தேமுதிக ஒரு பலமான ஆதரவை nirmalasitaraman அம்மையாருக்கு கொடுக்கிறது என்று சொன்னால் ஏதோ ஒரு தேர்தல் கணக்குக்கு தேமுதிக இப்போதே தயாராகி விட்டது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. முதல் கட்டமாக இது அரசியல் ரீதியான நகர்வு. முதல் கட்டமாக மனிதாபிமானம் இல்லாத நபராகத்தான் premalatha எப்போதும் வெளிப்பட்டிருக்கிறார். இந்த விஷயத்திலும் அப்படியே வெளிப்பட்டிருக்கிறார் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன்.
அப்ப அவருக்கு இப்பயே பாஜகவுடன் அவர் ஒரு டீல் பேச ஆரம்பிச்சிட்டாருன்னு தான் சொல்லணும், அப்படிதானே?
வழக்கம் அதை தான் சார் தேமுதிக வச்சிருக்கிறாங்க. நீங்க தமிழ்நாட்டுல ரெண்டு அரசியல் கட்சிகள் தான் இந்த மாதிரி தேர்தலுக்கு தேர்தல் ஒரு பேரம் பேசுகிற அரசியலை முன்னெடுப்பாங்க. ஒண்ணு பாட்டாளி மக்கள் கட்சி, ஸ்வீட் பாக்ஸ்ன்னு பேர் வச்சாங்களே தமிழ்நாட்டு அரசியல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி வைத்த பெயர் தான் அது. எனவே அவர்கள் தொடர்ந்து அதைத்தான் செய்வார்கள். அதையே தேமுதிக பல நேரங்களில் செய்திருக்கிறது, அதை யாருமே மறுக்கவே முடியாது.
2016 தேர்தல் குறித்து நம்ம பேசினா திமுக கூட்டணிக்கு போவதற்கான எல்லா சூழல்களும் கனிந்து விட்டது. ஆனாலும் ஒரு மிகப்பெரிய அரசியல் காய் நகர்த்தல்களுக்கு பிறகு மக்கள் நல கூட்டணிக்கு வந்தாங்க. 2014லயே தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வருவதற்கே பல விதிமுறைகள், பல கோரிக்கைகளை வைத்துத்தான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு விஜயகாந்த் வந்து சேர்ந்தார். அப்போது விஜயகாந்தினுடைய உடல்நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மோசமடைந்து கொண்டே இருக்கிறது. ராஜ்நாத் சிங் வந்த பத்திரிகையாளர் சந்திப்பில் கூட ஒரு நகைச்சுவை நடிகரை போல மேடையில் அவர் நடந்து கொண்ட காட்சிகளை எல்லாம் நம்ம பார்த்தோம். அதெல்லாம் அவ்வளவு எளிதாக மறந்து விட முடியாது. அந்த நிலையில் கூட ஒரு பெரிய பேரம் பேசித்தான் அந்த கூட்டணியிலே அவர்கள் வந்து சேர்ந்தார்கள். தொடர்ச்சியாக எல்லா தேர்தல்களிலும் தொடர்ந்து பேரம் பேசுவதை மட்டுமே வாடிக்கையாக வைத்திருக்கிறார்கள். ஆனா இப்ப ரொம்ப முக்கியமா பார்க்க வேண்டியது, நீங்க பாஜக கூட்டணிக்கு தூது விடுவதை வெளிப்படையாக விட முடியாது. நீங்க உடனே ஒரு கேள்வி எழுப்பலாம்ல, ஏன் இதை வெளிப்படையாக சொல்லலாமே, வெளிப்படையாக சொல்லாமல் nirmalasitaraman அம்மையாருக்கு ஆதரவு என்று பேசுகிறார் என்ன? ஒரு ராஜ்யசபாவுக்கு அதிமுக கையெழுத்து போட்டிருக்காங்க. எல்லா இடத்துலையும் தோல்வி அடைஞ்சிட்டாங்க நாடாளுமன்ற தேர்தலில். ஆனா ஒரு ராஜ்யசபா கொடுப்பதாக சொல்லியிருக்கிறார். ஒண்ணு அது எல்.கே. சுதீஷ்கோ அல்லது விருதுநகரில் போட்டியிட்டு தோல்வி அடைந்த விஜயகாந்தினுடைய மகன் விஜய் பிரபாகரனுக்கோ கொடுப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. அதை பெறுகிற வரை அதிமுக கூட்டணியில் இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதை நிவர்த்தி செய்து கொண்டதற்கு பிறகு பாஜக ஸ்டாண்டுக்கு போறதுக்கு தான் நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பாஜக தான் இப்ப நிறைய ஆஃபர் வருது தமிழ்நாட்டில் இருக்கிற கட்சிகளுக்கு, பிரதான கட்சிகளுக்கு. எனவே அந்த ஆஃபர்ல தான் பாமகவும் உள்ளே நுழைந்தார்கள். இல்லை என்று சொன்னால் ராமதாசினுடைய எண்ண ஓட்டம் அதிமுக கூட்டணியில் இருக்க வேண்டும் என்பதுதான். ஏன்னா அந்த 10.5% இடஒதுக்கீட்டை மீண்டும் ஒரு முறை பெரிய அளவில் பூதாகரமாக பேசி இந்த தேர்தலில் வட மாநிலத்தில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கலாம், ஒரு வெற்றியை நாம் வந்து ஈட்டி விடலாம் என்றுதான் அவர் நினைத்தார். ஆனால் அவருடைய முடிவுக்கு நேர் எதிராக அன்புமணி ராமதாஸ் பாஜகவோடு சில பேரங்களை பேசி பாஜக கூட்டணியில் இணைந்தார் என்கிற செய்தியெல்லாம் நாம தொடர்ந்து பார்த்தோம். அடுத்து தேமுதிகவும் அந்த வழியை பின்பற்றுவதற்கான எல்லா வாய்ப்புகளையும் அவர்கள் திறந்து வைத்தே காத்திருப்பார்கள்.
அப்போ பாஜக அலைன்ஸ்ல நான் இருக்கேன்னு வாண்டடாக வந்து வண்டியில் ஏறுறாங்க premalatha. அல்லது நம்ம அலைன்ஸ் மறந்துடாதீங்க, நான் உங்களோட தாங்கிற மாதிரி ஏதோ ஒரு சிக்னல் கொடுக்குறாங்க, அப்படிதானே?
இல்ல, எப்ப வேண்டுமானாலும் நீங்க என்ன கூப்பிட்டுக்கங்கன்னு சொல்றது தானே இந்த பிரச்சனையில சார். பாஜகவை தவிர ஒட்டுமொத்த தமிழ்நாடும் எதிர்நிலைப்பாடு தான் எடுத்திருக்கு. நீங்க அதிமுகவுல வெளிப்படையா அறிக்கை வரலன்னு நம்ம பேசினாலுமே கூட, நான் குறிப்பிட்டதை போல முன்னாள் அமைச்சர் டி ஜெயக்குமார் 2 பத்திரிகையாளர் சந்திப்புல ஒரு எதிர்வினையை ஆற்றி இருக்கிறார். அப்போ நீங்க அதிமுகவும் எதிர் நிலைப்பாட்டில் இருப்பதாகத்தான் உணர்ந்து கொள்ள வேண்டும். பிரதான கட்சிகள் தமிழ்நாட்டுல எல்லா கட்சிகளும் இதை வன்மையாக கண்டிக்கின்றன. எவ்வளவு மோசமாக நீங்கள் தமிழ்நாட்டுக்கு வந்து நடந்து கொண்டிருக்கிறீர்களே என்று சொல்லி. நீங்க கட்சியில பேர் என்ன வச்சிருக்கிறீங்க? தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம்னு வச்சிருக்கீங்க. முதல்ல நீங்க அந்த திராவிடர் கழகத்தோட பேரை எடுத்துடணும். ஏன்னா திராவிட இயக்கங்களுக்கு பெரிய தலைகுனிவாக இருக்கு நீங்க கட்சிக்கு பேரு.
முற்போக்கு முற்போக்கு.
முற்போக்கு கூட இப்ப யாரு வேண்டும்னாலும் வச்சுக்கலான்றது மாதிரி ஆயிடுச்சு. இப்ப முற்போக்குக்கு அளவுகோலே இல்லாம போயிடுச்சு. ஆனா திராவிடத்துக்கும் கழகத்துக்கும் ஒரு கட்டமைப்பு இருக்கிறது, ஒரு சித்தாந்தம் இருக்கிறது. நீங்க அந்த பெயரை வைத்துக் கொண்டு இப்படி ஒரு மோசமான அரசியலை முன்னெடுப்பது என்பது எங்களை போன்றவர்களுக்கு பெரிய தலைகுனிவா தான் இந்த சித்தாந்தத்தினுடைய லட்சணமோ என்று சிலர் பேசுவதை காதார கேட்க வேண்டிய நிலைக்கு எங்களை போன்றவர்கள் தள்ளப்பட்டிருக்கிறோம். அதுல என்ன ரொம்ப குறிப்பான்னா, ஒட்டுமொத்த தமிழ்நாடும் எதிர்க்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் ஆதரிக்கிறீர்கள். யாரு சார் இந்த பிரச்சனையை ஆதரிக்கிறா? பாஜகவினர் மட்டும் தான் சார் ஆதரிக்கிறாங்க.
ஆமா,
பாஜகவை தவிர்த்து வேற எந்த கட்சியாவது ஆதரிக்கிறதா? பாஜக கூட்டணியில இருக்கிற கட்சிகள் கூட ஆதரிக்கலையே. ஆதரிக்கவும் இல்லை, எதிர்க்கவும் இல்லை என்கிற சைலண்ட் மோட்ல கூட போயிட்டாங்க. ஆனா நீங்க பாஜக கூட்டணியிலே இல்லாமல் பாஜகவுக்கு அடுத்து இதற்கு ஆதரவு குரல் எழுப்பி இருக்கிற ஒரே கட்சி தேமுதிக தான் என்று சொன்னால், அப்ப உங்களுடைய எண்ண ஓட்டம் என்னவாக இருக்கிறது? உங்களுடைய அரசியல் எத்தகைய அரசியலாக இருக்கிறது? உங்களுடைய புரிதல் எத்தகைய புரிதலாக இருக்கிறது? நீங்க உங்களுக்கு ஏதாவது ஒரு குறைந்தபட்ச திராணி இருக்கிறதா? நீங்க என்ன சொல்லி அரசியல் கட்சியை துவங்கி தொடர் அரசியல் பயணத்தை உங்களுடைய மண்டபத்துக்கு கலைஞர் வந்து தேசிய அரசியலில் அங்கம் வகித்த போது, ஒன்றிய அரசியல் அங்கம் வகித்த போது அந்த கட்டடத்தை இடிச்சிட்டாங்க, பாலம் வேறு இடத்துல போயிருக்க வேண்டியது இந்த இடத்துக்கு கொண்டு வந்து வச்சுட்டாங்க அப்படியெல்லாம் நீங்க சொன்னீங்க. அப்போ அன்னைக்கு உங்களுக்கு நேர்ந்தது அநீதி என்று நீங்கள் பேசியவர்கள் இன்றைக்கு கண்முன் நேர்க்கிற அநீதியை எதிர்க்கணும்ல சார். அன்னைக்கு நீங்க அதை தானே சொன்னீங்க, ஒன்றிய அரசு திட்டமிட்டு கலைஞருடைய தூண்டுதலால் எங்களை பழி வாங்கிச்சுனா. அது உண்மை இல்லை என்பது யதார்த்தமான செய்தி. அதுக்கெல்லாம் நம்ம நிறைய டிபேட்ல பேச வேண்டிய, நீண்ட நேரம் பேச வேண்டிய சப்ஜெக்ட், அதுக்கு தனியா ஒரு டிபேட் வைக்கணும். ஆனா அன்னைக்கு நீங்க எந்த குற்றச்சாட்டை சொன்னீங்களோ, ஒன்றிய அரசு ஒரு அடக்குமுறையை கையில் எடுக்குதுன்னு சொன்னீங்களோ, அதே அடக்குமுறையை இன்றைக்கு இந்த ஒன்றிய அரசு கையில எடுத்திருக்க. இது கண்கூடாக நாம தமிழ்நாட்டிலேயே பார்க்கிறோமே, கூட்டு மிரட்டப்படுகிற காட்சியை நாம பார்க்கிறோமே, ஒரு தொழிலதிபர் எழுந்து கூனி குறுகி மன்னிப்பு கேட்கிற காட்சியை நாம பார்க்கிறோமே, நான் எந்த கட்சியும் சேர்ந்தவன் இல்லம்மா, நான் பேசுனது தப்பா புரிந்து கொள்ளப்பட்டுச்சு மன்னிச்சிருங்கன்னு சொல்ற காட்சியை நாம பார்க்கிறோமே, இதற்கு வெகுண்டு எழுந்திருக்க வேண்டாமா? நீங்க எந்த நோக்கத்துக்காக கட்சி தொடங்குனீங்களோ அந்த நோக்கத்தை விட்டு சிதைந்து வேறு ஒரு வேறு பயணத்தில் அல்லவா நீங்கள் போய் கொண்டிருக்கிறீர்கள். இதற்கு ஆதரவு கரம் நீட்டுகிற அளவுக்கு அல்லவா நீங்கள் வந்து விட்டீர்கள். எனவே இந்த கட்சியை கலைத்து விடுவதுதான் நல்லது என்றுதான் நான் சொல்வேன். விஜயகாந்துக்கு இருக்கிற கொஞ்ச நெஞ்சம் பேராவது மிஞ்சும். இந்த கட்சியை தொடர்ந்து நடத்துறேங்கிற பேர்ல விஜயகாந்துக்கு இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கு ஏறக்குறைய இந்த அம்மா தலைவரானதற்கு பிறகு பாதியாக குறைஞ்சிருச்சு. இப்ப மீதி இருக்கக்கூடிய விஜயகாந்தினுடைய செல்வாக்கை சிதைப்பதற்காக இவர் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் பார்க்கிறேன்.
நீங்க இன்னொரு செய்தியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. mahavishnu விவகாரத்தில் அவர் ஒரு ஆசிரியரை மிரட்டுகிறார் என்றால் என் ஏரியாவில் வந்து பண்ண நீ யாருன்னு அமைச்சரும் மிரட்டுகிறாரே, அதையும் நாம் கண்டிக்க வேண்டும் இருக்காரு. எல்லாரும் mahavishnu வை நோக்கி தமிழ்நாடு கோபமா இருந்தா mahavishnu வை நோக்கி கேள்வி கேட்டவரை நோக்கி இவங்க எப்பவுமே வந்து பாதிப்பை ஏற்படுத்தியவர்களுக்கு ஒரு அப்பாவியா பார்ப்பாங்க போல.
அந்த ஒரு டோன் பிரேமலதாட்ட இருக்கு. எப்பவுமே அதிகாரத்தில் இருப்பவர்களை வந்து பாதுகாப்பவர்களாகவும், அதிகாரத்தில் இருக்கிறவங்க பாவம் அப்படின்னு பொதுமக்களை நோக்கி சார்ஜ் பண்ணக்கூடிய டோன் பிரேமலதாட்ட இருக்கு. இப்போ mahavishnu விவகாரத்திலையும் பாருங்க, அவங்க mahavishnu க்கு எதிராக தமிழ்நாட்டு பக்கம் இல்லை, சங் பரிவார் பக்கம் தான் நிற்கிறாங்க. அதனால சங் பரிவார் ஆதரிப்பவர் ரெண்டு பேர், ஒன்று mahavishnu, இன்னொன்று நிர்மலா. அந்த ரெண்டு பேரையும் ஆதரிப்பவராக premalatha இருக்கிறார். அப்போ சங் பரிவாரையே மிஞ்சிய ஒரு ஒரு சங்கியாக அவர் தன்னை காட்டிக்கொள்கிறாரோ விரும்பி.
இல்ல, அந்த அம்மா எப்பவுமே சில நேரங்கள்ல ஒரு கோர முகத்தை தனக்கு தெரியாமலேயே காட்டி விடுவார். அது அவருடைய இயல்பான ஒன்றுதான். சிலர் என்னன்னு கேட்டீங்கன்னா அரசியல்ல நயத்தகு நாகரிகத்தை கடைபிடிப்பார்கள். மனசுக்குள்ள வேற ஒரு எண்ணம் இருக்கும், ஆனா அந்த கருத்து எத்தகைய தாக்கத்தை ஏற்படுத்திவிடும் என்பதை உணர்ந்து அதை மட்டுப்படுத்தி கொண்டு வேறு வகையில் நாகரிகமாக பேசி விடுவார்கள். இந்த அம்மா என்னன்னு பாத்தீங்கன்னா அப்படி பேசுவதற்கு முயற்சி செய்யும், முயற்சி செஞ்செல்லாம் நிறைய நேரங்கள்ல பேச முற்பட்டிருக்கு. ஆனா ஒரு வகையில வந்து அதை மட்டுப்படுத்த முடியாம வார்த்தைகள் வெளியில வந்துடும். விஜயகாந்த் இறந்து போயிட்டார் சார், உடலை அடக்கம் பண்ணிருக்கிறாங்க. இந்த நல்ல நாளில் அந்த அம்மா பேசிச்சு.
ஆமாம், இந்த அண்ணாரில் சம்மதம் ஏற்போம் அப்படி அந்த கூட்டத்தை பார்த்த உடனே அவங்களுக்கு ப்ரோவோக் ஆயிருச்சு.
நன்னாளில் நீங்க ஒரு மனைவி, அவரோடு வாழ்க்கையை நடத்தி இருக்கிறீர்கள். உங்களுடைய கணவர் இறந்து விட்டார். இந்த நாடே கண்ணீர் சிந்துகிற அளவுக்கு ஒரு வாழ்வை வாழ்ந்து விட்டு அவர் இறந்து போயிருக்கிறார். அந்த நேரத்துல நீங்க என்ன பேசணுமோ அதைத்தான் பேசணும். நீங்க ஒரு சபதம் ஏற்பது, சூளுரைப்பது, இந்த நல்ல நாளில்னு பேசுவது, இதெல்லாம் என்னன்னா அந்த அம்மா இந்த நாளுக்காக காத்திருந்தார் என்பதுதான் வருத்தமான உண்மை. நான் வந்து ரொம்ப கனத்த இதயத்தோடு தான் நான் சொல்றேன். இப்படி ஒரு நாள் வந்து விட்டால் நாம முழுமையா அந்த கட்சியை டேக் ஓவர் பண்ணி, இல்லைன்னு சொன்னா விஜயகாந்த வந்து குண்டாங்கட்டாக தூக்கி கொண்டு வந்து வைத்து ஒரு பொதுக்குழுவை நடத்த வேண்டிய கட்டாயம் எதுக்கு சார் எழுது? இயல்பாகவே விஜயகாந்தினுடைய மறைவுக்கு பிறகு வேற யாராவது அந்த கட்சியில எமர்ஜிங் ஃபோர்ஸ்ன்னு இருக்காங்களா? விஜயகாந்தினுடைய மறைவுக்கு பிறகு வேற யாராவது அந்த கட்சியில எமர்ஜிங் ஃபோர்ஸ்ன்னு இருக்காங்களா? யாரும் இல்லை. விஜயகாந்துக்கு பிறகு அவருடைய குடும்பத்திலிருந்து ஒருவர் வரப்போகிறார் என்பதை எல்.கே. சுதீஷ் தன்னுடைய இருப்பை தக்க வைத்துக் கொண்டே உணர்த்தி கொண்டே இருந்தார். நீங்கள் அந்த கட்சிக்கு பொருளாளராக வந்ததற்கு பிறகு அதை உணர்த்தி கொண்டே இருந்தீர்கள். எனவே அதுல பெரிய இடர்பாடெல்லாம் ஒண்ணும் இல்லை. அப்ப நீங்க ஏன் திடீர்னு ஒரு பொதுக்குழுவை நடத்தி உங்களுக்கு அதிகாரத்தை கொண்டு வந்து விஜயகாந்தே கொடுப்பதை போல ஒரு சீனை கிரியேட் பண்ணி இதற்காக காத்திருந்தார் அந்த அம்மையார். அதை வெளிப்படுத்தினார். இப்போது கூட தமிழ்நாடே ஒட்டுமொத்தமாக எதிர்க்கிற நிலையில் இருந்தாலும் அவருடைய எண்ண ஓட்டம் இதுதான். அவருக்கு என்ன மனதில் இருக்கிறதோ அதை வெளிப்படையாகவே பேசிவிட்டு இப்போது சிக்கி கொண்டிருக்கிறார் இந்த கருத்தில் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அவருடைய எண்ணமும் இதுதான், அவருடைய செயலும் இதுதான். அதைத்தான் அவர் பேசியிருக்கிறார்.
சங் பரிவார்கள் மட்டுமே ஆதரிக்கக்கூடிய சில விஷயங்கள், ஒட்டுமொத்த தமிழ்நாடும் எதிர்க்கக்கூடிய சில விஷயங்களை ஆதரிப்பதற்கு ஒரு துணிச்சல் வேணும். அந்த துணிச்சல் பாஜகவை விட பிரேமலதாவிடம் இருப்பதை புரிஞ்சுக்க முடியுது.
அப்போ 2026க்கான கூட்டணி முயற்சியில் அவர் bjp இருக்கிறார். எனக்கு ஒரு விஷயம் புரியல, கள்ளக்குறிச்சி, விருதுநகர், காரியாபட்டி, அருப்புக்கோட்டை பகுதிகளில் அதிமுக, தேமுதிக ரெண்டுமே செல்வாக்காக இருக்குது. இப்போ இந்த விருதுநகர் மக்களவைத் தேர்தலில் கூட பார்த்தீங்கன்னா இந்த தொகுதிகளில் கிட்டத்தட்ட விஜய பிரபாகரன் நல்ல லீடிங்கில் வந்திருந்தாரு, கிட்டத்தட்ட அதிமுக தான் அங்கே வெற்றி பெற்றிருந்தது. இப்போ எம்எல்ஏ எலெக்ஷன் கண்டெஸ்ட் பண்ணால் அந்த 4 தொகுதிகளில் இப்போ உள்ள நிலவரப்படி அதிமுக வெற்றி பெறும். அப்போ தேமுதிகவும் அதிமுகவும் சேர்ந்தா கள்ளக்குறிச்சி மாதிரியான மக்களவை தொகுதியில் உள்ள 8 தொகுதிகள், அருப்புக்கோட்டை, சிவகாசி, விருதுநகர், காரியாபட்டி, திருச்சூலி மாதிரியான பகுதிகளில் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்தா வெற்றிங்கிற ஒரு நிலையை இப்போ உள்ள நிலவரப்படி எடுத்திருக்கிறோம். இவங்க ஏன் செல்வாக்கே இல்லாத பாஜகவுடன் சேரணும்னு premalatha ஆசைப்படுறாங்க? கொள்கையெல்லாம் தூக்கி வச்சிருங்க, கொள்கை அடிப்படையில் விவாதிக்கிறதுல ஒன்றுமே கிடையாது. ஒன்லி பவர் பாலிடிக்ஸ் அடிப்படையிலேயே என்னுடைய சந்தேகம் இது. இவங்களுக்கு அதுதானே லாபம், அதிமுக தானே லாபம்.
நீங்க ஒரு உண்மையை உடைத்து பேசுவதற்கு என்னை நீங்கள் கட்டாயப்படுத்தி இருக்கிறீர்கள் என்றுதான் நான் புரிந்து கொள்கிறேன். அதுல என்னன்னா, கட்சி வெற்றி பெற வேண்டுமா, பொருளாதாரத்தில் பலம் பெற வேண்டுமா? ரெண்டு ஆப்ஷன் இருந்தா ஒரு நல்ல தலைவருக்கு கட்சி பலம் பெற வேண்டும் என்பதுதான் நோக்கமாக இருக்கும். ஆனால் தான் பலம் பெற்றால் போதும், பொருளாதார ரீதியாக பெரிய பலனடைந்தால் போதும் என்று நினைப்பவர்கள் நீங்க சொன்ன கால்குலேஷனுக்கு வரமாட்டாங்க. பொலிட்டிக்கலா ஒரு அப்சர்வேஷன் இருந்து, ஒரு தொலைநோக்கு பார்வை அரசியல் ரீதியாக இருந்து தன்னுடைய கட்சி அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக நீங்க சொன்ன கால்குலேஷனுக்கு வருவாங்க. இந்த அம்மையாருக்கு அந்த எண்ணம் இல்லை. தேமுதிகவை அதிகாரத்தை நோக்கி நகர்த்தி தேமுதிகவை நம்பி இருக்கக்கூடிய ஆயிரக்கணக்கான தொண்டர்களை அவர் வந்து அதிகாரத்துல உட்கார வைக்கணும்னு இந்த கட்சியை கையில எடுத்தாங்க சொல்லுங்க. அதெல்லாம் ஒண்ணு, அதெல்லாம் விஜயகாந்தோடு முடிந்து விட்டது. இந்த கட்சி ஒரு வணிக நிறுவனமாக இருக்கும். அதை வைத்துக் கொண்டு எந்த அளவுக்கு பொருள் ஈட்ட முடியுமோ அந்த அளவுக்கு பொருள் ஈட்டி விடலாம். விடை கிடைச்சிருச்சா உங்களுக்கு? இவ்வளவுதான் அந்த அம்மாவினுடைய இன்டென்ஷன். அதற்கான முயற்சியில இறங்கி இருக்கிறார். ஜெயிச்சா என்ன, தோல்வி அடைஞ்சா அவங்களுக்கு என்ன சார்? அவங்களுடைய எதிர்பார்ப்பு ஃபுல்ஃபில் ஆயிடுச்சு, அவ்வளவுதான். அதை சரி செய்து கொண்டு கல்லா கட்டி விட்டு போகிற வேலையை அவர்கள் சிறப்பாக செய்வார்கள். அதற்கு பாரதிய ஜனதா கட்சி தான் சரியாக இருக்கும்னு அந்த அம்மையாருக்கு நன்றாகவே தெரியும். ஏன்னா 2014ல அந்த ட்ரையல்ல அவங்க போய் பார்த்திருக்கிறாங்க, எந்த அளவுக்கு பலன் கொடுத்திருக்குங்கிறத பார்த்திருக்கிறாங்க. இப்ப மீண்டும் அதை முயற்சி செய்து ஒரு பெரிய அளவில் பொருளாதார பயனை அடைவார்கள்.
ஆனால் 2026ல் அப்போ கட்சி இருக்காது. நீங்கள் சொல்கிற கணக்கெல்லாம் வச்சு பார்த்தா மக்கள்கிட்டயே ஆதரவு இல்லை.
இப்ப எங்க இருக்கு கட்சி? இப்ப எங்க சார் இருக்கு கட்சி? நீங்க தமிழ்நாட்டுல ஏதோ நீங்க ப்ரூவ் பண்றீங்க. நீங்க விஜயகாந்த் இறந்ததற்கு பிறகு அந்த கட்சியின் சார்பில் ஏதாவது ஒரு பெரிய நிகழ்வை நடத்தி இருக்கிறீர்களா? விஜயகாந்துக்காகவாவது ஏதாவது ஒரு பெரிய நிகழ்வை நீங்கள் நடத்தி இருக்கிறீர்களா? ஏதாவது ஒரு இடத்தில் சொந்தமாக ஒரு இடத்தில் நீங்க வந்து சிலையை திறந்திருக்கீங்களா? அந்த கட்சியினுடைய அலுவலகத்தை விடுங்க, தமிழ்நாட்டினுடைய எதிர்கட்சி தலைவராக இருந்தவர் தானே சார். ஒரு கட்சி கட்டமைப்பு இருக்குல்ல சார். போன அவர் இறந்து போயிட்டார்ல, எத்தனையோ சொந்த இடங்களை வாங்கி சிலை வைக்க முடியும் தானே, அனுமதி பெற முடியும் தானே, பெற்று நீங்கள் சிலை வைத்திருக்க வேண்டுமா இல்லையா? அதை கூட நீங்கள் செய்யவில்லையே.
அப்போ இந்த கட்சி முழுமையான பலத்தை இன்னும் விஜயகாந்த் மறைவுக்கு பிறகு காட்டவும் இல்லை, அதை மக்கள் பார்க்கவும் இல்லை. அந்த தொண்டர்களுக்கே இப்போ ஒரு சந்தேகம் இருக்கு, அந்த கட்சி உண்மையான பலத்தோடு தான் இருக்கிறதா இல்ல பின்னடைவை சந்தித்திருக்கிறதா என்று. எனவே இவர்கள் பொருளாதார கணக்கை மட்டுமே கொண்டு அரசியல் செய்கிற காரணத்தால் இந்த முயற்சியெல்லாம் அவர்கள் செய்வதற்கு தயாராக இல்லை. அவர்கள் அரசியல் செய்வதற்கான சூழலை எப்போது ஏற்படுத்திக் கொள்ளவும் விரும்பவில்லை.
கண்டிப்பாக தேமுதிகவினுடைய இந்த நிர்மலா பாசம் தமிழ்நாடே எதிர்க்கின்ற போது இவர் ஆதரிக்கக்கூடிய mahavishnu nirmalasitaraman இந்த விவகாரங்கள் இதை எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்பதெல்லாம் குறித்து ரொம்ப விரிவாக வழமையாக உங்களுடைய பாணியில் பதிலளிச்சிங்க. மிக்க நன்றி.
நன்றி.